Hi guys, welcome back to our channel. இந்த வீடியோ
இந்த வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறோம்.
ஆமாம்,
நம்ம ஆல்ரெடி என்னென்னா அவங்க ராம்ராஜில் சொல்லி வச்சோம் அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துருப்பீங்க. ஃபஸ்ட்டு பிளாக் பார்த்துருந்தா தெரிஞ்சிருக்கும். அதில் சொல்லி வச்சோம் வாங்கிப்பேன். அதுக்கப்புறம் அவங்க கால் பண்ணி நேற்று வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. நாங்களும் வெளில போக வேண்டிய வேலை இருந்துச்சு, கோயம்புத்தூர் போய் வந்துச்சு. அந்த பிளாக் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் வாங்க முடியல. இன்றைக்கி போய் எல்லாத்தையும் வாங்க போகிறோம். அது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வேலை இருக்குது. ஸோ அந்த வேலையெல்லாம் சின்ன சின்னதாக
இன்னைக்கு வந்து என்னோட ப்ளவுஸை வாங்க போகிறோம். என் ப்ளவுஸ் எப்படி தைச்சிருக்காங்க இந்த வீடியோவில் காமிக்கிறேன். அப்புறம் வந்து இன்னொரு சாரீ, அடுத்த நாள் வந்து கோயிலுக்கு போகிறதுக்கு வந்து ஒரு சாரீ ஒரு சொல்லியிருந்தீங்க ஆல்ரெடி, இது ப்ரமோஷன் சாரீ தானே அப்படின்னீங்க.
ப்ரொமோஷன் சாரி கட்ட போகிறீங்க அப்படின்னு
ஆமாம், அந்த சாரீக்கு வந்து ப்ளவுஸ் தைக்க கொடுக்க போகணும். எங்களுக்கு வந்து
அது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லாம் போகலாம். சாரீ ப்ரீ ப்ளீட்டிங்க்கு தான் கால் பண்ணியிருந்தோம். அவங்க பிஸியாக இருந்தாலும் இப்போ தான் கூப்பிட்டாங்க. எனக்கு வந்து 2 சாரீ ப்ரீ ப்ளீட் பண்ணணும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, என்னோட அந்த ஃபங்க்ஷன் சாரீ ஒன்று, அடுத்த நாள் கட்டுறேன் பாருங்களேன் அந்த சாரீ ஒன்று, ரெண்டும் ப்ரீ ப்ளீட் பண்ணணும். ஏன்னா கொஞ்சம் நீட்டாக கட்டணும். அது வந்து கச்ச கச்ச கச்சன்னு இருக்கும், நம்ம கட்டினா நிற்காது. ப்ரீ ப்ளீட் பண்ணால் கொஞ்சம் நீட்டாக நிற்கும். அந்த வெளியெல்லாம் போகிற மாதிரி இருந்தால் அதுதான் பெஸ்ட்டு. ஸோ அதனால ப்ரீ ப்ளீட் பண்ணிட்டோம். எல்லாருமே வந்து துர்காக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னைக்கு அனுப்பிச்சி விட்ருக்காங்க சாரியை. ஆனால் வந்துருச்சு, நேற்று வந்துருச்சு.
அந்த அக்கா வந்துருச்சு, நேற்று தான் பார்த்தேன்.
நான் சொன்னேன், அக்கா அப்படிலாம் அனுப்பாதீங்கக்கா, உள்ளூர்ல எங்கேயாவது கொடுங்கக்கா, திடீர்னு அவங்கனாலேயோ கொரியர் ஏதாவது வர முடியல அப்படின்னா ஃபங்க்ஷன் அன்னைக்கு நீங்க என்ன சாரி கட்டுவீங்கன்னு நான் கேட்டேன்.
திடீர்னு வர முடியாமல் போயிருச்சு, இல்லை கொரியர் ஏதாவது இதாயிருச்சு அப்படின்னா என்ன பண்ணுவீங்க அப்படின்னு.
ஏதோ ஒன்று கட்டிட்டு போக வேண்டியதான்
அவ்வளோதான், ரேஷன் கடை போகிறதா.
அவர் சொன்ன. அந்த மாதிரி கிட்ட யாராவது ஒருத்தவங்க பிடிச்சி வச்சுக்கோங்க. டெய்லர்காரங்களா இருந்தாலும் சரி, இந்த ப்ரீபீட் பண்றவங்க யாரா இருந்தாலும் கிட்ட பிடிச்சி வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்க நான் குறை சொல்லலை, சுச்சுவேஷன் ஏதாவது மாறி போகலாம், ஒரு நாள் வந்து தள்ளி போகலாம். நமக்கு அந்த ஒரு நாள்ல நம்ம கிளம்பணும். அதனால ஒரே ஒரு நாள் தான் இருக்கு. இதுலயே வந்து பாத்தீங்கன்னா நாளைக்கு நான் போய் ஐப்ரோ எடுக்கணும். என் ஐப்ரோ பாருங்க, என் ஐப்ரோ பாருங்க எப்படி வளர்ந்துருக்குன்னு.
நானும் தாடியெல்லாம் எடுக்கணும்.
இந்த ஐப்ரோ ஃபுல்,
ஐப்ரோ, மீச, தாடி.
ஏய்
உனக்கு இல்லைம்மா, எனக்கு மீச தாடி எல்லாமே.
ஐப்ரோ எனக்கு வந்து குட்டி குட்டி முடி இருக்கும், அதான் சொல்லிட்டு இருக்கான்.
அது உனக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே இருக்கும்.
எல்லாத்துக்குமே இருக்கும். அது வந்து நான் ஃபர்ஸ்ட் 10th படிக்கும் போது அந்த இது பண்ண ஆரம்பிச்சேன், இது ஃபேஸ் ஹேர் ரிமூவ் பண்ணேன்.
மேக்கப் ஆர்டிஸ்ட், மேக்கப் ஷூட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக க்ளீன் பண்ண
அதுக்கு ஆரம்பிச்சது இப்போ வரைக்கும் நான் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ வரைக்கும் முடி வளருது. அப்போ சும்மா கொஞ்சம் இருக்குன்னு எடுத்தது வளர்ந்துக்கிட்டே இருக்கு இப்போ வரைக்கும். ஸோ யாரும் அதுல வந்து கை வைக்காதீங்க.
நானும் சின்ன வயசில் எல்லாரும் மீச தாடிலாம் வச்சுருக்காங்களேன்னு சொல்லிட்டு 8th படிக்கும்போது சும்மா யாருக்கும் தெரியாமல் பிளேடை வச்சு அப்பப்போ இப்படி சேவ் பண்ணது. ஆனால் அப்போல்லாம் ஒன்றும் வளரல. அதுக்கப்புறம் போக போக நார்மலாக ஒரு வயசு ஏஜ் வரும்போது வந்துச்சு.
எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐப்ரோ, கேர்ள்ஸுக்கு வந்து ஐப்ரோ எடுக்கக்கூடாது, ஃபேஷியல் ஹேர் ரிமூவ் பண்ணக்கூடாது. அதை பண்ண கரெக்டாக மாதம் மாதம் ஆனால் கரெக்டாக அது எடுத்துட்டு இல்லை மூஞ்சி பார்க்க முடியாது, அந்த மாதிரி ஆயிரும்.
பண்ணோம் அப்படின்னா மாதம் மாதம் வாடகை கொடுக்குற மாதிரி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இல்லைம்மா, அப்படின்னாலும் பார்ப்போம். அம்புலி மாமா போகலாமா?
போலாம்.
வெயில் பாருங்க, காலைல 10, 10:30 ஆகுது. வெயிலை மட்டும் பாருங்க எப்படி இருக்குன்னு. நான் சொன்னேன் பைக்லேயே போயிடலாம் அஸ்வின் அப்படின்னு சொன்னேன். வெளியே வந்து பார்த்தோம், பைக் சாவிலாம் இட்டு வெளியே வந்து பார்த்தோம் மொட்டை வெயில், முடியவே இல்லை. அப்புறம் பரவாயில்ல கார்லேயே போயிடுவோம் அப்படின்ற அளவுக்கு ஆயிடுச்சு. ஏன்னா கார் இடத்துலேருந்து கார்லேயே போயிட்டு இருக்கீங்க அப்படின்னு நினைப்பீங்க. எங்களோட சுச்சுவேஷன் அப்படி. ஏன்னா இப்போ வந்து காருக்கு வந்து ஹாரன் மாட்ட போகணும். ஸோ அதனால கார்லேயே போயிடுவோம், வெயிலாகவும் இருக்கு, ஹாரனும் மாட்டணும், அதனால சொல்லிட்டு கார்ல போகிறோம்.
நம்ம ஹாரன் சவுண்டு கேக்குதா?
லைட்டாக கேட்குது. ரோட்ல டிராஃபிக்ல எல்லாம் சுத்தமா கேட்க மாட்டேங்குது. அதனால கொஞ்சம் சவுண்ட் வச்ச மாதிரி இன்னும் கொஞ்சம் வாங்கணும். வாங்கிட்டோம், செட் மட்டும் பண்ணணும். நேற்று போய் உக்கடம் போயிருந்தாங்கல்ல, அதான் வாங்க போயிருந்தாங்க. இன்னும் கிளம்பணும். 2 சாரி வேற ப்ரீபீட் பண்ணணும். ஸோ அதனால கொஞ்சம் சீக்கிரமா போய் கொடுத்தாதான் அவங்க பண்ண முடியும்.
ஸோ மேடம் வந்து மட்டும் அவங்க மட்டும் போயிருக்காங்க. போய் ப்ளவுஸை தைக்க கொடுத்துட்டு அப்புறம் கொடுத்த ப்ளவுஸை வாங்கிட்டு வருவாங்க. எப்படி இருக்குங்கிறத வந்து அப்புறம் காட்டுவாங்க. அப்புறமா பார்க் பண்ணியிருக்கேன்னா போலீஸ்கார அப்புறம் திட்டுவார். மெயின் ரோடுங்கிறதுனால பஸ்ஸு போகணும் அந்த மாதிரி வேலை இருக்கிறனால அப்புறம் போலீஸ்காரரை பார்த்து திட்டுவாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஓரம் கட்டி நின்றுருக்கேன். ஓரமாக தான் நின்றுருக்கிறேன், மெயின் ரோட்டில் இல்லை, வெள்ளை கூட்டுக்கு இந்த பக்கம் தான் நின்றுருக்கேன்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா பெருமாநல்லூர் டெய்லர் கடையில இருந்து வாங்கிட்டு வந்துட்டோம். என்னோட பிளவுஸை வாங்கிட்டு ஒரு பிளவுஸை கொடுத்து வந்துட்டேன். அந்த பிளவுஸ் கொடுத்ததுக்கு வந்து நாளைக்கு மதியம் வந்து வாங்கிக்க சொல்லியிருக்காங்க.
நாளைக்கு மதியம்
நான் நாளைக்கு சாயந்தரம் கிடைக்கும். நாங்களும் நாளைக்கு சாயந்தரம் ஊருக்கு கிளம்புறோம்னா நாளைக்கு மதியம் வேணும்னு, அதனால மதியம் கொடுத்து மதியம் வாங்கிக்கோங்க, 1 மணிக்கு பக்கம் வந்து வாங்கிக்கோங்கன்னாங்க. சரின்னு சொல்லிட்டேன். அந்த பிளவுஸ்க்கு வந்து எதுவுமே ஒர்க் பண்ணா நல்லா இருக்காது. ஏன்னா அந்த பிளவுஸே வந்து கிராண்டா இருக்கு, அதுக்கு ஒர்க் பண்ணா டிஃப்ரெண்டா இருக்கும்னு சொல்லிட்டு இருக்கிற பிளவுஸ் அப்படியே தைச்சிட்டாங்க. பைப்பிங்கே நாட் மட்டும் கொடுத்து தைச்சு கொடுத்துட்டாங்க. இப்போ வந்து நம்ம எங்க போறோம்? ஹாரன் வைக்கவா?
போகிற வழியில ஹாரன் பார்க்கணும், இல்லை உனக்கு ப்ரீ பிளேட்டிங்
இப்போ எங்க போறோம்?
அதான் சாமி, இப்போ போகிற வழியில ஹாரன் பார்ப்போம், இல்லை அப்படின்னா அடுத்து ப்ரீ பிளேட்டிங்கு, அதுக்கப்புறம் என்ன அட போய் மாட்டணும்ல, அதுக்கு சொல்கிறேன்.
ஹாரன் தான் வாங்கிட்டு வந்துட்டீங்கல்ல, அங்க லேட் ஆகும் அப்படின்னா ப்ரீபீட்டிங் போயிடலாமா?
அதுக்கு லேட் ஆகும் அப்படின்னா ப்ரீ பிளேட்டிங் போகலாம். ப்ரீ பிளேட்டிங் போயிட்டு ராம்ராஜ் போகிறோம். ராம்ராஜ் போயிட்டு வந்து திரும்பவும் ஹாரனுக்கு வந்துடும். புரியுதுங்களா?
திருப்பி இவ்வளோ தூரமா சாமி?
இங்கே இல்லை, அங்கே எஸ்ஐபி கிட்டி.
சரி ஓகே.
என்னாச்சு, கறிக்கடை கூட்டமா ஆக்சிடென்ட் கூட்டமா? இவ்வளோ கூட்டமா இருக்கு. ஆட்டோ
இறந்துட்டாங்க.
இப்போதைக்கு இளநீ வந்து ஒரு பயங்கரமா இருக்குது வெயில். ஆனா இதுவே நார்மல் வெயில் தான் நினைக்கிறேன், இன்னும் தாண்டும். எவ்வளோ இளநீன்னு கேட்போமா? எவ்வளோ இளநீன்னு கேளு.
ஆ
இளநீ தர்பூசணி எது வேணும்?
ரெண்டு வேணும்.
ரெண்டு வேணுமா?
சாப்பிடு.
ரெண்டும் சாப்பிடணும் போல இருக்கு.
இப்போ வெதர் பார்த்தீங்களா 31 டிகிரி. பா மோஸ்ட்லி சன்னி.
இங்க
இதுவே மோஸ்ட்லி சன்னி 31 டிகிரி இருக்குது இப்போ வெயில் இங்கே. இதுவே மோஸ்ட்லி சன்னின்னு தான் போட்டிருக்கு. ஆனால் அங்கே பாருங்க வெளுக்குது வெயில். சாமி முடியலடா எப்பா. எவ்வளோ இளநீ?
ஆ
இளநீ எவ்வளோன்னு கேட்டியா?
எவ்வளோண்ணா கேட்பேன்.
45 50ஆன்னு தெரியல, கேளு.
50 இருக்குன்னு நினைக்கிறேன்.
இளநீ எவ்வளோண்ணா? 40ஆ? சூப்பர்ண்ணா, ஒன்று கொடுத்துருங்கண்ணா தண்ணியா. பரவாயில்ல, இங்கே 40 தான் இளநீ. நம்ம கடையை போட்டு இந்த டைமில் பொழைச்சிக்கலாம் சார். ஞாபகம் இருக்கா நம்ம போன தடவை வெயில் வரும்போது சொன்னது, ஜூஸ் கடை ஒன்று போட்டு பொழைச்சிக்கலான்னு?
நம்ம படைக்கிறதே கஷ்டம் இல்லை, ஜூஸ் கடையை மட்டும் குலைக்கணுமா?
அப்படியே தொண்டைக்குள்ளே போய் வயிற்றுக்குள்ளே போகிறப்ப சில்லுன்னு தெரியுதா? தெரியும். இப்போ தர்பூசணி நட போவோமா? தர்பூசணி வந்து ஒரு கிலோ 30 ரூபாவாமா. பீஸ் வாங்கினா 20 ரூபா. பீஸ் எவ்வளோ பெருசாகுதுன்னு பார்ப்போமா? சரி வாங்க ஒரு பீஸ் போகலாம்.
வெட்டி வாங்கிக்கலாமா?
மிளகாத்தூள் கொட்டி சாப்பிட்டா தான் நல்லா இருக்குன்னு கொட்டினேன், கண்ணில் கொட்டிட்டோம் போல. இதுக்கு முன்னாடி
நேற்று அப்படிதான் சென்ட் அடிக்கும் கண்ண வேணும்னே பண்றான் இவன், எதுக்குன்னு தெரியல. ஆனா
ஏய் நான் ஏன் வேணுனே பண்றேன்? நான் பண்றதா இருந்தா வேணுனே பண்ணேன்னா இப்படி பண்ண மாட்டேன், பெருசா பண்ணுவேன். இதை மட்டும் சொல்ற நல்லா இருக்கு. மிளகாத்தூள் என்னடி பண்ற? மிளகாத்தூளோட சாப்பிட்டு போற செமையா இருக்கும். இதுவே வேணா வாய் ஆஞ்சநேய மாதிரி வச்சிருக்கிற. ஒரு தர்பூசணிக்கு இந்த அளவுக்கு வேணும். மிளகாத்தூள் உப்புலாம் போட்டு செம்ம இருக்கும்.
பின்னாடி தள்ளுன்றா, மூஞ்சி ஜூமில காமிச்சிட்டு அவ்வளவு இனிப்பு இல்லைல.
மிளகாத்தூள் உப்பு போட்டு சாப்பிடணும், இதுதான் மேட்ரு.
சாப்பிட்டுருக்கேன்டா நீ சாப்பிடுற. இப்போ வந்து நம்ம வந்து ஹாரன் மாட்ட வந்திருக்கோம். எல்லா வேலையும் முடிச்சுட்டு இந்த ஹாரன் மாட்ட வந்திருக்கோம். என்ன சொன்னாங்க சாமி?
உள்ள வந்துட்டோம்.
நான் உள்ளே உட்காந்துக்கலாமா?
ஏன் வெளியே தான் இறங்கணும்.
சரி. கரு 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 கருப்பா இருக்கு.
புரியல என்னது மூஞ்சா?
நீ
இதுதான் என்ன வச்சிருக்காங்க
எவ்வளவு நேரம் ஆகும்?
தெரியல.
I think late ஆகும்னு நினைக்கிறேன். லேட் ஆகுமா?
ஆனால் உண்மையிலே கருப்பாக தான் இருக்க மாதிரி இருக்கு. எண்ணெய் வச்சதுனால.
வெயிலுக்கு
இந்த கழுத்துனால இப்போ இதோட முழு இது தெரிய போகுது.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா அங்கேயே 1 hour ஆயிடுச்சு. ஆரன் மாட்டுக்கே 1 hour ஆயிடுச்சு. எல்லாம் மாட்டிட்டு இப்போ வந்து அஸ்வினுக்கு ட்ரெஸ் எடுக்க வந்துட்டோம்.
ஹாரன் சவுண்டு
பாப்பா அவங்க வேற கால் பண்ணிட்டே இருந்தாங்க ராம்ராஜ்ல இருந்து, கொண்டு வந்துட்டோம் சார் வரீங்களா வரீங்களான்னு கேட்டிருந்தாங்க. நாங்கள் நேற்று கோயம்புத்தூர் இருந்தாங்காட்டி வர முடியல. ஸோ இன்னைக்கு போய் ஷர்ட் எடுக்க போகிறோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நான் இன்னும் அதை பிரிச்செல்லாம் பார்க்கல. ஷர்ட்டு
ஷர்ட்டை பிரித்து பார்க்கல, ஷர்ட்டை காட்டுறோம். அப்புறம் இவளுக்கு தரிச்ச ப்ளவுஸை காட்டுறோம். அப்புறம் என் ஹாரன் சவுண்டு எப்படி வெளியே போய் நல்லா காட்டுறேன். அந்த ராம்ராஜ் நம்ம பெரிய காலனியில் முந்தா நேற்று வந்தோம், நேற்று வர முடியல. இன்னைக்கு மறுபடியும் ரிட்டர்ன் போய் காட்டுறேன். இவ்வளோ ட்ரெஸ்ஸோட என் ட்ரெஸ்ஸை மாசாக காட்டுறேன்.
ஓகேவா?
ஓகே ஓகே, இதுக்கு ஒரு துண்டு கேட்பேன்
ஐயோ
போட்டு நடந்து வராங்களா எலும்பு ராம்ராஜில் போய் நடந்து வர மாதிரி போட்டு துண்டு போட்டு நடந்து வராங்க.
செக்கு
சல்யூட் ராம்ராஜ்.
சார் வந்து ரொம்ப ஷாக் ஆகி நிற்கிறாரு.
அத்தனை தடவை ஃபோன் பண்ணுறாங்களே அப்படின்னு சொல்லி வந்தேன். ஆனால் இப்போதான் தெரியுது ஏன் அத்தனை தடவை ஃபோன் பண்ணாங்க.
இல்ல நீ ஃபர்ஸ்ட் ஷர்ட் எடுக்கும் பிரைஸ் பார்க்கவே இல்லையா? பிரைஸ் பார்க்காம ஏன் சூஸ் பண்றப்ப?
இதுவே எனக்கு பிறந்த நாள் சட்டையா நானே ஏத்துக்கிறேன்.
ஏய் போடா டே.
உண்மைதான். ஐயோ, என் பிறந்த நாளைக்கு இதான் ட்ரெஸ்ஸு கன்ஃபார்ம். ஆனால் இவ்வளோ காஸ்ட்லியெல்லாம் ஒரு நாளைக்கு வாய்ப்பே இல்லை.
ஆமா நீ இல்ல இவ்வளோ இப்ப இங்க பேமெண்ட் சொல்லிட்டாங்க, உடனே போட்ட வேண்டியதானே. எதுக்கு ஷாக் ஆகி நோட்டு பிரிச்சு பார்த்தேன்.
இல்லை அவ்வளோ பின்ன சட்டை என்ன மொத்தமாக 3200 3200 என்னது நமக்கு தான் சொல்கிறாங்களா அப்படின்னு. என்னது ப்ரோ சட்டை எவ்வளோ அப்படின்னு கேட்டேன். 2000. ஆனால் ஷர்ட்டு செம்ம குவாலிட்டி நல்லா தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லல.
அப்புறம்
இது நம்ம எடுக்கணுமான்னு சொல்லி யோசிச்சு அப்போ யோசிச்சுட்டேன், ஓகே பிறந்த நாளைக்கு இதையே வச்சு மேட்ச் பண்ணிக்கலாம், கரெக்டு. ஏன்னா ஒரு தடவை சட்டை எடுத்து போட்டு பார்த்து திரும்ப கழட்டி போட்டு அதெல்லாம் நமக்கு செட் ஆகாது. அதனால பிறந்த நாளுக்கு இதே சட்டை தான். ஃப்ரெண்ட்ஸ், என் பர்த்டே ட்ரெஸ் இதுதான்.
ஏய் போடா டே.
நானே
அப்ப பாக்கலையா, இப்ப வந்து பாக்குறாரா சார்?
அப்ப பார்க்கல, உண்மையிலேயே அப்ப பார்க்கல. அப்ப பார்த்துட்டு தான் நான் ஏன் இப்ப ஷாக் ஆகுறேன். நான் வந்து எடுக்கிறேன்னு ஏன் சொல்லியிருக்கேன்? ஆயிப்போ அப்ப வந்து எடுக்கிறேன்னு நான் ஏன் சொல்லியிருக்கேன் சொல்லு? நான் உண்மையிலேயே பார்க்கல. ஸோ இதுதான் என் பர்த்டே ட்ரெஸ், பார்த்துக்குங்க.
ஏய் போடா டே.
சத்தியமா உன் மேல சத்தியமா.
அப்படிலாம் இல்ல, பர்த்டேக்கு வந்து கண்டிப்பா புது ட்ரெஸ் இருக்கே ஆகும். பர்த்டேக்குங்கிறப்ப கண்டிப்பா புது ட்ரெஸ் இருக்கணும். ஐயோ, ஏன் அப்படின்னு பார்த்தா கல்யாண நாளுக்கு கூட தான் நம்ம அதிகமா எடுத்தோம். உனக்கு
கல்யாணம் நாளும் சரி ஓகே, பட் ஒரு
எனக்கு எடுத்து கொடுக்குறாங்க, ஆனா இவன் எடுத்துக்க மாட்டேங்கிறான். இவனுக்கு
வாய்ப்பு இல்லை.
அதெல்லாம் இல்ல. பர்த்டேக்கு வந்து
இல்லை, இப்போ நான் எடுக்க மாட்டேன்னு சொல்ல, எடுத்துக்கிட்டேன். ஏன்னா எனக்கு இது நான் ஃபிக்ஸ் பண்ணி ஒன்று வச்சுட்டேன். அது சாரு கூட நல்லா இருக்கணுன்ற மைண்ட் செட்டும் வச்சுட்டேன்.
ஏன்டா என்ன விட நல்லா இருக்கும், என்ன விட நல்லா இருக்கும் என்னைய சொல்றேன்.
ஏன்னா நீ என்னை குறைச்சி கொட்டின, இது என்ன நல்லா இருக்கும்னு இதை வாங்குற அப்படின்னு இல்லை, உன்னை விட நல்லா இருக்கணுங்கிறதுக்காக அதை வாங்கிட்டேன். ஆனா உண்மையிலேயே மனசு கேட்காம தான் வாங்கிட்டேன். இல்லைன்னா நேற்றுக்கு எவ்வளவு போராட்டம் பண்ணியிருப்பேன் தெரியுமா? அது சாருக்கு நல்லா தெரியும்.
வேணாம், நல்ல வேளை அவங்க எல்லாம் பண்ணி கடைசியில கூப்பிட்டாங்க. நான் ஃபர்ஸ்ட் ரேட் எல்லாம் பார்த்து ஃபிக்ஸ் பண்ணிட்டான் தான் நினைச்சேன் நானு ஃபர்ஸ்ட்.
இல்ல வாய்ப்பே இல்லை. நான் ரேட்டை பார்த்து
ஏன்னா நான் ஃபர்ஸ்ட் அந்த கிளாத் பார்த்தேன், ட்ரெஸ்ஸை பார்த்தேன், எனக்கு அது ரொம்ப சாட்டிஸ்பாக்சனே இல்லை. இல்லை 2800 ரூபா போட்டிருக்குது, அது ஆஃப் ஹேண்டு 2800 ரூபா போட்டிருக்கு. அந்த அளவுக்கு அது ஒர்த்தும் இல்லை, கலரும் எனக்கு செட் ஆகல. அதனால தான் நான் வந்து கோயம்புத்தூர்ல போய் எடுக்கலாம்னு சொன்னேன். அப்ப இதுதான் இதுதான் அப்படின்னா சரி அப்ப இவனே ஃபிக்ஸ் பண்ணிட்டான் விடுங்க அப்படின்னு சொல்லி நான் அமைதியா இருந்துட்டேன்.
கோயம்புத்தூர்ல சரி விடு, எடுத்துட்டேன் இப்படி சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா மனசு கேட்க மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரி.
நான் என்ன சொன்னேன்னா, எனக்கு எல்லாம் ஓகே, எனக்கு இந்த கலர் மட்டும் மேட்ச் ஆகல அஸ்வின், எனக்கு ஷர்ட் ஓகே.
அம்மா நீ எடுத்த பச்சைக்கு இந்த பச்சை பரவாயில்லம்மா.
நான் ஓ அப்படியா, சரி சரி
இல்லம்மா மேட்சிங் கான்ட்ராஸ்ட் ரொம்ப லைட் பச்சை நீ எனக்கு போட சொன்ன பத்தியா? அது ஒரு ஃபங்க்ஷன்ல ஒருத்தன் போட்டிருந்தான் பாரு, லைட் பச்சை போட்டு அது மாதிரி இருக்கும். ஸோ அதனால லைட் பச்சை வேணாம், இது நல்லா டார்க் பச்சைன்னு கண்டிப்பா. இது என்னது விஜய் சேதுபதி சார் இருப்பார்ல, அந்த லுக்கு வராது, பட் அந்த டைப் வரும். ஹவ்வா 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 அப்படி இருக்கும்.
பாப்போம் எப்படி இருக்காருன்னு.
பார்த்துருவோம். என் கிட்ட போட்டி போடாதீங்க சாரோ, don't under estimate.
சரி, இன்னைக்கும் நாளைக்கும் சரியான வேலை இருக்கு.
எனக்கு தூக்கம் மட்டும் ஒரு கண்டிப்பா ஒரு 3 ஹவர்.
இவன் கூட தான் நானும் தூங்குறேன், இவன் கூட தான் நானும் எந்திரிக்கிறேன், இவன் கூட தான் நானும் டிராவல் பண்றேன்.
அப்படியா சாமி, ஒடிசியா கிரவுண்ட்ல காரை நிப்பாட்டணும்னு சீட்டை சாஞ்சு படுத்துட்டு இருந்தல்ல, அப்ப
ஏன் படுத்திருக்க வேண்டியதானே?
எப்படி சாமி நான் படுக்க முடியும்? ரோட்ல வண்டியை நிப்பாட்டிட்டு நீ படுத்திருக்கிற, நான் உனக்கு பக்கத்துல உட்காந்துருக்கேன், அவ்வளவுதான்.
லாக் பண்ணிட்டு படுக்க வேண்டியதானே? எனக்கு அப்ப கூட நான் முழுசா தூங்கல, அரை தூக்கம் தான் தூங்கினேன்.
அரை தூக்கம் தான் இருந்தாலும் படுத்தல.
இன்னும் ஒரு அரை மணி நேரம் படுத்திருப்பேன்னா
இப்ப நீ மதுரைக்கே போகும்போது நீ ஜம்முன்னு சாஞ்சு படுத்துக்கலாம். நீ படுக்க மாட்ட, அதான் நீ படுக்க மாட்ட, ஆனா படுக்கலாம்.
நான் தூங்க மாட்டேன். ஆமா, வண்டி ஓட்டும் போது பக்கத்துல ஒருத்தவங்க தூங்குனா நம்மளும் தூங்கிடுவோம்.
அப்படி இல்லை, உனக்கு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னா நீ ரெஸ்ட் எடுன்னு நான் கன்ஃபார்ம் சொல்லிடுவேன், உனக்கே நல்லா தெரியும்.
நானும் நான் எடுக்க மாட்டேனே.
அதுவும் தப்பு. இப்ப நீ ஓட்டுற அப்படின்னா நானும் படுத்து தூங்கிடுவேன், ஜம்முன்னு தூங்கிட்டு வருவேன்.
அப்ப நாளைக்கு ஃபுல்லா நீ தூங்கு.
சரி ஓகே. ம்
நாளைக்கு ஏதாவது ஸ்கூட்டி ஏதாவது உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட வாங்கி கொடு.
ம்
நான் போய் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்துடுறேன்.
சூப்பர். காருக்கு ஹார்ன் மாட்டணும், ஸ்கூட்டி எடுத்துட்டு போகல. Super super.
புரியல.
ஏதாவது காருக்கு ஹார்ன் மாட்டணும் அப்படின்னா ஸ்கூட்டி எடுத்துட்டு போயிருப்பேன் கேட்டேன்.
என்னன்னு பாத்தீங்கன்னா ஃபாஸ்டா போனான், ஸ்லோவா போன்னு சொன்னேன். அதுக்கு மேல ஏன்னா யார் யார்கிட்ட ரோட்ல நின்னு பேசிட்டு வரான்.
இல்லை அவங்களே நடந்து போது பேசிட்டு வராங்க. ஆமாம் ஆமாம் நல்லா இருக்கீங்களா? சரி அப்புறம் நாளைக்கு வாங்க அப்படின்னு ஒவ்வொருத்தரையா பேசிட்டு பேசிட்டு போய்கிட்டு இருக்கேன்.
எனக்கு வாக்களிங்களா ஒரு தாத்தோட போய்.
அப்படித்தான் இருக்கு, ஓட்டு கேட்டு நடப்பாங்க. அது கூட பரவாயில்ல, இந்த வண்டியில எவ்வளோ ஸ்லோவாக போகும்போது எப்படி தம்மா இருக்குது. அது கிலோ வெங்காயம் 130 130 130.
ஏய் போ, இந்த அளவுக்குலாம் இந்த ஸ்லோவா போக சொல்ல, ஒரு 20ல போ, ஜீரோல போயிட்டு இருக்கான்.
ஐயோ பின்னாடி பெரிய வண்டி ஏதோ கார் அடிக்கிறாங்க. சாரி பாஸ், நான் போக மாட்டேன், நீங்க தான் ஏறி போக.
ஏய் போ அஸ்வின், வேணும்னா பண்றான் காரு.
புரியுதுங்களா? போங்க போங்க, நானும் வேகமா போக மாட்டேன், முன்னாடி திட்டுவா, நான் பொறுமையா தான் போவேன்.
அஸ்வின் அஸ்வின் போடா,
இங்க பாரு சாமி, 10 மெயின்டைன் பண்ணிக்கிட்டே வரும் பாரு. 10ல 9 இதுல தான் மெயின்டைன் பண்ணணும், வேகமா போகவே கூடாது.
போ.
அந்த இங்க அவங்க எவ்வளவு ஸ்பீடா போறாங்க பாரு. ஐயோ நடந்து போறாக்கா சொல்றேன், எவ்வளவு ஸ்பீடா போறாங்க பாரு சாமி. நம்ம எவ்வளவு ஸ்பீடா போறாங்க சாமி. இரு
ஏய் போடா அஸ்வின், ஏன் அஸ்வின் பயந்துட்டாங்கடா, ஏன்டா?
அக்கா, தேங்க்ஸ்க்கா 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 தேங்க்ஸ்க்கா. ஆரன் அப்ப வேலை செய்யுது. ஃபர்ஸ்ட்ல ஒருத்தர் கூட நவர கூட மாட்டாங்க, இப்ப பாருங்க திரும்பிலாம் பாக்குறாங்க நம்ம ஆரன்.
ஏய் போடா பைத்தியக்காரா, ஏன்டா இப்படி பண்ணி தொலைற?
ஏய் வேகமா போக கூடாது சாமி, பொறுமையா தான் போகணும். இரு
ஏய் போடா வேகமா,
என் பொண்டாட்டி சொல்லிட்டா நான் பொண்டாட்டி சொன்னா கேட்பேன்.
ரொம்ப வேகமா ஒரு 40க்குள்ள போ.
ஆப்போசிட்ல போறவர் கூட நம்மளை பார்த்துட்டு போறாரு, என்ன ஆச்சு இவங்களுக்கு?
அஸ்வின் போ அஸ்வின், எல்லாம் பாக்குறாங்க அஸ்வின்
நீ தானே சொன்ன பொறுமையா போக சொல்லி, நான் பொறுமையா போறேன்,
போடா. அந்த அக்கா திடீர்னு நின்னு அவர் பயந்து ஏன் இப்படி பண்ற?
பொறுமையா போறேன். சாம்பர்
ஏய் போ அஸ்வின், வேணே பண்ண அப்புறம் காரை விட்டு நான் இறங்கி நடந்தே போயிருவேன் அஸ்வின்.
ஏன்னா வீடு பக்கம் வந்துருச்சு, வேற ஒன்றும் இல்லை.
இல்லைனாலும் நான் இறங்குவேன் அஸ்வின். ஜூஸ் குடிக்க ஜூஸ் ஜூஸ் ஜூஸ். சரி எனக்கு ஒரு ரோஸ் மில்க்
அங்க போய் கேள்றி, ஏன்ட்ட கேட்குறேன்.
இதை வாங்கிட்டு வருவேன்.
வாங்கிட்டு வந்து நான் உனக்கு கொடுப்பேன், என்னைக்காவது காருக்குள்ள சாப்பிட்டுருப்போம்மா. இறங்கு.
கம்மியா ஊத்த சொல்லிருக்கலாம்ல.
பரவாயில்ல,
இந்த வெயிலுக்கு ஏதாவது குடிச்சுக்கிட்டே இருக்கணும் போல இருக்கா.
அவங்க மரத்துல நிழலு
அப்பா அங்க அங்க பாருங்க, இங்க பாருங்க. நீ ஹார்ன் அடிச்சுல அந்த அக்கா வராங்க நடந்து.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா இருக்கு.
ட்ரெஸ்ஸுக்கு மேட்சாக இருக்குது. கூட
கலர் கரெக்டாக இருக்கு.
ம் ஆமாம், குடி சரியா போயிடும். காலையில் வெளியே போனாங்க. ஐயோ
அம்மா
வெயில் வெயில் சரியான வெயிலாக இருக்குது. டெய்லி வெயில் வெயிலுன்னு சொல்கிறேன், எல்லா விளாகையும் வெயிலுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஆனால் உண்மையிலே சரியான வெயில் தான். தூக்க முடியல. ஒரு அரை மணி நேரம் தூங்க விட்டோன்னா சந்தோஷமா இருக்கும். நான் விட மாட்டேன். இல்லை சாரு, ஒரு அரை மணி நேரம் மட்டும் தூங்கிக்கிறேன்.
நோ வேலை இருக்கு அஸ்வின், அடுத்தடுத்த வேலை இருக்கு அஸ்வின்.
பரவாயில்ல, அடுத்தடுத்த வேலை இருக்குன்னா நீ செய்யலாம்ல.
எனக்கு தான் ரெஸ்ட் எடுக்கணும் ஆசை.
ஸோ மெனி ஆயிடுச்சு. போய் நான் இந்த ட்ரெஸ்ஸு, அவளோட ப்ளவுஸு இதெல்லாமே காட்டுறேன். என்ன வாங்கிட்டு வந்தீங்கிறத காட்டுங்க.
ஃபர்ஸ்ட் வந்து என்னோட ப்ளவுஸ் காமிக்கிறேன். ப்ளவுஸ் வந்து சிம்பிளாக போகுது, இதுவே கிராண்டாக இருக்குது. இதுக்கு மேலே டிசைன் கொடுத்தா நல்லா இருக்காதுங்கிறாங்க.
ஸ்டோன் ஒர்க் இந்த மாதிரிலாம் வேணாம்.
இந்த ஸ்டோன் ஒர்க் இதெல்லாம் வச்சா இதுவே ரொம்ப கிராண்டாக இருக்குது, இதுக்கப்புறம் வச்சா நல்லா இருக்காதுன்னாங்க.
ம்
சரி ஓகேன்னு நானும் வாங்கிட்டு வந்துட்டேன். இது கீழே வைக்க சொன்னேன். அவர் வந்துட்டு இதே நல்லா இருக்குது சிஸ்டர், ஆனால் இதே விட்டுட்டேன் அப்படின்னு சொன்னார். இது கீழே வேணும்னா ஸ்டோன் வச்சுக்கலாம், ஆனால் ரொம்ப பெருசாக இருக்கும், நான் வேணான்ட்டேன்.
ம்
ப்ளவுஸ் இந்த ப்ளவுஸ் தான் 650 தைக்கிறதுக்கு நான் தைச்சிருக்காரு. சொன்னாங்க இவங்கள்ட்ட அவுட்லுக் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அஸ்வினோட ட்ரெஸ்.
எட்டு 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 எட்டு
ம் ம்
மனசே இல்லைங்க. அட்டை பொட்டிக்கே கொடுத்து கேட்டிருப்பாங்க போல 2000 கிட்ட.
ராம்ராஜ் வந்து வேஷ்டி, பார்டர் வேஷ்டி. நான் பட்டு வேஷ்டி தான் வாங்க சொன்னேன்.
வேஷ்டியோட எல்லா ரேட்டை கூட பார்த்தேன். வேணாம் சாமி, இதுவே போதும் சாமி, போதும், இதுவே ஓகே தான்.
ஏன்
வீட்டில் வேட்டி வாங்கி குமிஞ்சு வச்சுருக்கேன்.
ஷர்ட் 3000.
2975 only. தொட்டு பாரு, இந்த கிளாத் நல்லா இருக்கு.
ஏய் என்னடா டபுள் பாக்கெட் இருக்கு.
டபுள் பாக்கெட்டா? என்ன அது பாக்கெட் இல்லை லூஸு, கை சாரு.
ஓ கை செம்ம சாஃப்டா இருக்கு.
2900ன்னு சும்மாவா?
போட்டு பார்க்குறீங்களா?
ம் இல்லை, அப்புறமா குளிச்சுட்டு கூட போட்டு பார்த்துட்டு ஃபிட்டு பிடிக்கணும்னா கூட பிடிச்சிக்கலாம்.
போட்டு பார்த்துரு.
இப்போ வேணாம். ம்
நல்லா இருக்கு. ம் பிடிச்சிருக்கு பிடிச்சிருக்கு. சாஃப்டா இருக்கு. முகூர்த்த பட்டாட்டு இருக்கு. முகூர்த்த சில்க் ஃபீல்.
நல்லா இருக்கு. இது இதுவும் கட்டினா பட்டாசாக இருக்கும். இதுக்கு மேட்சாக நம்ம தான் மேட்ச் பண்ணிக்கணும் நிறைய விஷயத்த. ஓகே, இன்னைக்கு டே வந்து இதோட முடியல, இன்னும் நிறைய இருக்குது. எங்களுக்கு இன்னும் ஒரு 2 வேலை இருக்கா? அதாவது வீட்டுக்குள்ளேயே தான் இருக்குது. வெளியே போக வேண்டிய வேலை வந்து முடிஞ்சிருச்சு. பட் வீட்டுக்குள்ளேயே இருக்கிற வேலை வந்து நிறையவே இருக்குது. ஸோ இந்த வீடியோ வந்து இதோட முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன்.
இதோட முடிச்சுக்கலாம். என்னால் முடியல, வெயில்ல அலையணும், திருப்பி போகணும், ட்ரெஸ்ஸு ஃபிட்
ரொம்ப டயர்டு.
அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டெய்லி ஏதாவது வீடியோஸ் கொடுக்கணுங்கிறதுக்காகவே ஏதாவது ஒன்று பண்ணிக்கிட்டே இருக்கிறோம். அதுக்கே ரொம்ப டயர்டாகிட்டோம். ஒரு மாதம் பண்ணோம் அப்படின்னா 2 மாதம் படுத்துகிறோம், அந்த மாதிரி நிலைமையாயிருது. ஸோ அதனால் லிமிட்டாகவே பண்ணிக்கலாம். செகண்ட்ஸ் டியூரேஷன் கம்மியாக இருந்தாலும் கோச்சிக்க வேண்டாம். டக்குன்னு முடிஞ்ச மாதிரி வீடியோ இருக்கும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறோம். பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
நம்ம சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கான் வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் வரும்.
நீங்கள் ஒரு பார்க்குற இப்போ இந்த வீடியோ பார்க்குறீங்க, இன்னும் லைக் பண்ணாமல் இருக்கீங்கன்னா லைக் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் எங்களுடைய வீடியோஸ் வந்து வியூஸ் அதிகமாக போகும், எங்களுக்கும் போடணுங்கிற இன்ட்ரெஸ்ட் வரும். ஓகே, எப்போவுமே எங்கள் லட்சியம் பாய்.
உங்கள் கையில்.